தடை விதித்து பாலஸ்தீனியர் தமக்கு எதிரான நடவடிக்கை என முத்திரை குத்தும் Israel. Israel உக்கும் Hamas உக்கும் இடையிலான போர் நிறுத்தத்தை வரவேற்று முப்பத்தி ஏழு அரசு சாரா அமைப்புகளின் குழு அழைப்பு. Israel காசா போர் நிறுத்தம் பலவீனமானது வெளியான தகவல். அமெரிக்காவில் லாஸ் ஏஞ்சல் பகுதியில் மீண்டும் காட்டுத்தீ. அமெரிக்காவில் முடங்கிய மூன்று கோடி மக்களின் இயல்பு வாழ்க்கை. உடைக்கப்பட்ட விமான நிலைய காங்கிரீட் சுவர் வெளியான காரணம். கனடாவில் தவறான செயலில் ஈடுபட்ட நபருக்கு இருபத்தி ஐந்து வருட சிறை தண்டனை. ஜெனின் நகரில் தொடரும் இஸ்ரேலிய நடவடிக்கையை மூடி மறைப்பதிலிருந்து முகமது அல் அட்ராஸை பாலஸ்தீன பாதுகாப்பு படையினர் தடுத்து நிறுத்தியதாக அல் ஜசீரா அரபு செய்தி நிறுவனம் வெளியிட்டுள்ளது. ஒரு நினைவூட்டலாக ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையை ஓரளவு ஆளும் பாலஸ்தீனிய ஆணையம் அல் ஜசீராவை அந்த பகுதியில் செயல்படுவதை தடை செய்துள்ளது மற்றும் நெட்வொர்க்கிங் பல இணையதளங்களுக்கான அணுகலை குறைத்துள்ளது. தூண்டுதல், தவறான தகவல், தேச துரோகம் மற்றும் பாலஸ்தீன உள்விவகாரங்களில் தலையிடுதல் ஆகியவற்றின் மீது தடை விதிக்கப்பட்டதாக பொதுஜன முன்னணி கூறியது. கத்தார் நெட்வொர்க் குற்றச்சாட்டுகளை மறுக்கின்றது. இந்த நடவடிக்கையை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அதன் ஊழியர்களுக்கு எதிரான நடவடிக்கைகளுக்கு ஏற்ப என்று முத்திரை குத்துகின்றது. ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் உள்ள நெட்வொர்க்கிங் அலுவலகங்களை இஸ்ரேலிய படைகள் சோதனை செய்து மூடிய சில மாதங்களுக்கு பிறகு பொதுஜன முன்னணியின் தடை வந்துள்ளது. ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீனிய பிரதேசத்தில் கருத்து சுதந்திரத்தை கடுமையாக கட்டுப்படுத்தும் விகிதாசாரமற்ற மற்றும் தேவையற்ற செயல் என்று ஐநா உரிமை வல்லுநர்கள் இந்த நடவடிக்கை குறித்து ஆழ்ந்த எச்சரிக்கையை வெளிப்படுத்தியுள்ளனர். முப்பத்தி ஏழு அரசு சாரா அமைப்புகளின் குழு Israel உக்கும் Hamas உக்கும் இடையிலான போர் நிறுத்தத்தை வரவேற்று சிறைப்பிடிக்கப்பட்டவர்கள் மற்றும் கைதிகளை விடுவித்தல் மற்றும் காசாவில் உள்ள பாலஸ்தீனியர்களுக்கு உதவி வழங்குதல் உள்ளிட்ட அதன் விதிமுறைகளை முழுமையாக கடைபிடிக்க அழைப்பு விடுத்துள்ளது. பசிக்கு எதிரான நடவடிக்கை, கிறிஸ்தவ உதவி, டென்னிஸ் அகதிகள் கவுன்சில் மற்றும் இஸ்லாமிய நிவாரண நிறுவனம் ஆகியவற்றை உள்ளடக்கிய குழு தடையற்ற மனிதாபிமான அணுகல் மற்றும் குடிமக்கள் மற்றும் உள்கட்டமைப்பின் பாதுகாப்பிற்கும் அழைப்பு விடுத்துள்ளது. ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீன பிரதேசத்தில் நிரந்தர அமைதிக்கான பொறுப்புக்கூறல் மற்றும் நீதி மற்றும் அர்ப்பணிப்பு இருக்க வேண்டும் என்றும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். எதிர்கால அட்டூழியங்களை தடுக்கவும் மனித உரிமைகளை நிலைநாட்டவும் போர்க்குற்றங்கள் மற்றும் மனித குலத்திற்கு எதிரான குற்றங்கள் உட்பட சர்வதேச சட்ட மீறல்களுக்கு பொறுப்பானவர்களை பொறுப்புக்கூற வைப்பதும் மிகவும் முக்கியமானது. உண்மை கண்டறியும் பணிகளும் சர்வதேச நீதிமன்றங்களின் பணிகளும் அனைவராலும் மதிக்கப்பட வேண்டும் என்றும் குழுக்கள் தெரிவித்துள்ளன. மேலும் Israel இன் போரினால் காசாவின் சுகாதார அமைப்பு தகர்ந்துள்ளது. மருத்துவமனைகள் குண்டுவீசி தாக்கப்பட்டுள்ளன. மருத்துவ பணியாளர்கள் தாக்கப்பட்டுள்ளனர் மற்றும் பொருட்கள் தடுக்கப்பட்டுள்ளன. பிரிட்டிஷ் டாக்டர் ஜேம்ஸ் ஸ்மித் மத்திய டெய்ர் எல் பாலாவில் உள்ள காசாவின் அல் அக்ஸா மருத்துவமனையின் தன்னார்வ தொண்டு செய்தார். நோயாளிகள் தரையில் அறுவை சிகிச்சை செய்யப்படுவதால் மருத்துவமனையின் நிலைமைகள் பயங்கரமானவை என்று அவர் விவரித்தார். மேலும் அடிப்படை மருந்துகள் கூட கிடைக்கவில்லை. நினைவில் கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விடயங்களில் ஒன்று, இனப்படுகொலை ஒரு போர் நிறுத்தத்துடன் முடிவடையாது. குறிப்பாக இதுபோன்ற பலவீனமான போர் நிறுத்தம் இது வேறு வழிகளில் இப்போது நடந்து கொண்டிருக்கின்றது என ஸ்மித் அல் ஜசீரா செய்தி நிறுவனத்திடம் தெரிவித்துள்ளார்.
சட்டவிரோதமாக குடியேறியவர்களை தீவிரவாதிகள் என்று ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தெரிய வருகையில், அமெரிக்க அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்ற ட்ரம்ப் சமீபத்தில் பதவியேற்றார். அவர் பதவியேற்றவுடன் பல்வேறு அதிரடி உத்தரவுகளில் கையெழுத்திட்டார். குறிப்பாக சட்டவிரோத குடியேற்றத்தை தடுக்க கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்தார். இந்த நிலையில் ட்ரம்ப் தனியார் ஊடகத்திற்கு பேட்டி அளித்தார். அப்போது அவரிடம் சட்டவிரோதமான குடியேறிகள் குறித்து கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு கருத்து தெரிவித்த அவர், நமது நாட்டில் ஆயிரக்கணக்கான பயங்கரவாதிகள் உள்ளனர். இந்த பிரச்சனையை நாங்கள் கவனித்துக் கொள்வோம். ஜனநாயக கட்சியினரால் ஆட்சி செய்ய முடியாது என்பதையும் அவர்களின் கொள்கைகள் பயங்கரமானவை என்பதையும் மக்கள் தெரிந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று நான் நினைக்கின்றேன். குத்துச்சண்டை வளையத்தில் ஒரு பெண் ஒரு ஆணால் தாக்கப்படுவதை அவர்கள் பார்க்க விரும்பவில்லை. ஒரு குழந்தை ஒரு பையனாக வீட்டை விட்டு வெளியேறி இரண்டு நாட்களுக்கு பிறகு ஒரு பெண்ணாக திரும்பி வருவதை அவர்கள் விரும்பவில்லை. ஆனால் அது நடக்கக்கூடிய மாகாணங்களும் உள்ளன. முன்னாள் அதிபர் ஜோ பைடன் பலருக்கு பொது மன்னிப்பு வழங்கினார். ஆனால் துரதிருஷ்டவசமாக தனக்கு தானே மன்னிப்பு வழங்கவில்லை என்று தெரிவித்துள்ளார். விமான நிலையத்தை சுற்றி அமைக்கப்பட்டுள்ள காங்கிரீட் சுவரை இடிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மேலும் தெரிய வருகையில், தாய்லாந்து தலைநகர் பாங்காக்கில் இருந்து கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி தென்கொரியாவின் முவான் நகருக்கு விமானம் ஒன்று இயக்கப்பட்டது. இந்த நிலையில் விமான சிப்பந்திகள் உட்பட நூற்றி எண்பத்தி ஒரு பேருடன் சென்ற இந்த விமானம் முவான் விமான நிலையத்தில் தரையிறங்க முயன்றபோது லெண்டிங் கியரில் கோளாறு ஏற்பட்டது. இதனால் ஓடுதளத்தில் உரசியவாறு அங்கே அமைக்கப்பட்டிருந்த கான்கிரீட் சுவர் மீது வேகமாக மோதியது. இந்த நிலையில் மோதிய வேகத்தில் அந்த விமானம் தீப்பிடித்து கருகி எரிந்தது. இந்த விபத்தில் நூற்றி எழுபத்தி ஒன்பது பேர் சம்பவ இடத்திலேயே உடல் கருகி உயிரிழந்த நிலையில் இரண்டு பேர் மட்டும் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். இந்த கோர விபத்து தொடர்பாக விசாரணை நடத்தப்பட்டு வருகின்ற இந்த நிலையில் விமான நிலையத்தை சுற்றி அமைக்கப்பட்டுள்ள கான்கிரீட் சுவரும் காரணம் என தெரிய வந்துள்ளது. நூற்றி எழுபத்தி ஒன்பது பேரின் உயிரை குடித்த அந்த சுவரை உடனடியாக இடித்து தகர்க்க உத்தரவிடப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. புளோரிடா மாகாணத்தில் கடந்த இரண்டு நாட்களாக வரலாறு காணாத அளவில் கடும் பனிப்புயல் வீசி வருகின்றது. மைனஸ் இருபது டிகிரி வானிலையுடன் கடுமையான பனிப்புயல் காரணமாக அங்குள்ள முக்கிய நகரங்களை வெள்ளை பனி மூடியது. குறிப்பாக புளோரிடாவில் உள்ள மில்டன் நகரம் துருவக்கண்டம் போல காட்சியளிக்கும் வகையில் பனி பொழிந்து வருகின்றது. அங்கு இருபத்தி மூன்று சென்டிமீட்டர் அளவில் பனிப்பொழிவு ஏற்பட்டுள்ளது. இது கடந்த பத்து ஆண்டுகளில் இல்லாத அளவு கொண்டது என அந்த நாட்டின் வானிலை ஆய்வுகள் தெரிவித்துள்ளன. மேலும் புளோரிடா, மிசிசிப்பி, லூசியானா உள்ளிட்ட மாகாணங்களில் உள்ள நகரங்களில் இருபது சென்டிமீட்டருக்கும் அதிகமாக பனிப்பொழிவு பதிவாகியுள்ளதாக அந்த நாட்டின் வானிலை ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக புளோரிடா, லூசியானா மாகாணங்கள் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டது. இதனால் அந்த நாட்டின் பள்ளி, கல்லூரிகள் மூடப்பட்டன. சாலை மற்றும் ரயில் போக்குவரத்து பொது சேவை குறைக்கப்பட்டது. ஹவுஸ்டன், ஹூல்போர்ட், டல்லாயாசி, மொபில் உள்ளிட்ட நகரங்களில் உள்ள விமான நிலையங்கள் மூடப்பட்டன. இதனால் இரண்டாயிரம் விமானங்கள் ரத்தாகின. அமெரிக்காவில் பனிப்புயல் காரணமாக ஏற்பட்ட விபத்துகளில் சிக்கி பத்து பேர் பலியாகினர். மூன்று கோடி மக்களின் இயல்பு வாழ்க்கை அடியோடு முடங்கியுள்ள நிலையில் அமெரிக்காவில் மேற்கு கரையோரத்தில் அமைந்துள்ள கலிபோர்னியா மாகாணத்தில் இந்த மாதம் தொடக்கம் முதல் காட்டுத்தீ பரவியமையும் குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்காவில் லாஸ் ஏஞ்சல் பகுதியில் தற்போது மீண்டும் காட்டுத்தீ பரவி வருவது பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் மேலும் தெரிய வருகையில் காஸ்டாயிக் ஏரியின் அருகிலுள்ள மலைப்பகுதியில் வேகமாக பரவிய காட்டுத்தீ கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்திற்குள் எட்டாயிரம் ஏக்கர் பரப்பளவு கொண்ட பகுதியை சூழ்ந்த நிலையில் பலத்த காற்று காட்டுத்தீயின் தீவிரத்தை அதிகப்படுத்தி அந்த பகுதி முழுக்க புகை சூழ்ந்து காணப்பட்டது. இந்த நிலையில் மீண்டும் புதிதாக பரவி வரும் காட்டுத்தீ காரணமாக சாண்டா கிளாரிட்டா அருகில் அமைந்துள்ள ஏரியை சுற்றி வசிக்கும் முப்பத்தி ஓராயிரம் பேரை வெளியேற்ற உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கியூஸ்தி என்று அழைக்கப்படும் புதிய தீ விபத்தால் பாதிக்கப்பட்ட பகுதியில் உள்ள அனைவரும் உடனடியாக வெளியேற வேண்டும் என்று லாஸ் ஏஞ்சல் கவுண்டி ஷெரீப் துறையை சேர்ந்த ராபர்ட் ஜென்சன் வலியுறுத்தினார். ஹெலிகாப்டர்கள் மற்றும் விமானங்கள் சம்பவ இடத்தில் தண்ணீர் மற்றும் தீயை தடுக்கும் மருந்துகளை தீயில் ஊற்றிக் கொண்டிருந்தன. மேலும் லாஸ் ஏஞ்சல் கவுண்டி தீயணைப்புத்துறை மற்றும் ஏஞ்சல்ஸ் தேசிய வன பகுதியைச் சேர்ந்த குழுவினரும் தரையிலிருந்து தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. கனடாவில் இணைய வழியில் தொடர்புகளை ஏற்படுத்தி தவறான செயலில் ஈடுபட்ட நபர் ஒருவருக்கு நீதிமன்றம் இருபத்தி ஐந்து ஆண்டுகால சிறை தண்டனை விதித்துள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் கனடாவின் மொன்றியல் பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவருக்கு இந்த வரலாற்று ரீதியிலான தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. சில பெண்களை பாலியல் ரீதியாக துன்புறுத்தியதாகவும் துஷ்பிரயோகங்களை காணொலியாக பதிவு செய்ததாகவும் இந்த சந்தேக நபர் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இணைய வழியில் தொடர்புகளை ஏற்படுத்தி இவ்வாறு குறித்த நபர் துஷ்பிரயோகங்களில் ஈடுபட்டார் என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் தண்டனை காலம் முடிந்ததன் பின்னரும் பத்து ஆண்டுகள் குறித்த நபர் தீவிர கண்காணிப்பில் தீவிரமாக கண்காணிக்கப்படுவார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முப்பது வயதான சமுவல் மொடரி என்ற நபரை போலீசார் கைது செய்திருந்தனர். இந்த சந்தேக நபர் பதிமூன்று பெண்களுக்கு மேல் துன்புறுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் சந்தேக நபர் சுமார் இருபத்தி நான்கு பாலியல் குற்ற செயல்களில் ஈடுபட்டதனை நீதிமன்றத்தில் ஒப்புக்கொண்டுள்ளார். இதன் அடிப்படையில் குறித்த நபருக்கான தண்டனை வழங்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.